தொடர்ந்து தமிழ்நாட்டு விவசாயிகளை மத்திய அரசு வஞ்சித்து வருகிறது, துரோகம் செய்து வருகிறது. விவசாயிகளுடைய பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்று சொன்னால் மத்திய மாநில அரசுகள் விவசாயிகள் உற்பத்தி செய்கின்ற நெல், கரும்பு, முந்திரி, வாழை, மணிலா உள்ளிட்ட அனைத்து பணப்பயிர்களுக்கும் கட்டுப்படியான நியாயமான விலை நிர்ணயம் உடனடியாக செய்ய வேண்டும். அதுபோன்று இன்றைக்கு மத்திய அரசு தொடர்ந்து இந்தி மொழியை கொல்லைப்புற வழியாக ஏதாவது ஒரு விதத்தில் திணிக்க முயற்சிக்கிற இந்த நடவடிக்கையை தமிழக வாழ்வுரிமை கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. மேலும் செம்மரம் வெட்டச் சென்ற அப்பாவி தமிழர்கள் அனைவரையும் விடுதலை செய்ய தமிழக முதலமைச்சர் போர்க்கால அடிப்படையில் தன்னுடைய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். மேலும் காவேரி நதிநீர் ஆணையத்தினுடைய தீர்ப்பை உடனடியாக அமுல்படுத்த வேண்டும். உடனடியாக காவேரி மேலாண்மை வாரியம் அமைக்கப்பட வேண்டும். இந்தியாவில் இருக்கிற அனைத்து நதிகளுக்குமான ஒற்றை நதிநீர் ஆணையம் என்பது ஏமாற்றும் செயல், மோசடி செய்கிற செயல், தமிழர்களை வஞ்சிக்கின்ற செயல். அதை வன்மையாக தமிழக வாழ்வுரிமை கட்சி எதிர்க்கிறது. மேலும் லைக்கா நிறுவனம் எனக்கு அனுப்பியிருப்பதாக சொல்லப்படுகிற நோட்டீஸ் இதுவரையில் என் கைகளுக்கு வரவில்லை. லைக்கா நிறுவனம் தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்கள் தலைமையிடம் உடனடியாக பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும். திரு ரஜினிகாந்த் அவருடைய பயணம் குறித்து லைக்கா நிறுவனம் தமிழர் தலைவர்களை கொச்சைப்படுத்தியிருப்பதை தமிழக வாழ்வுரிமை கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. அவர்கள் எப்படி நீதிமன்றத்தின் மூலமாக உத்தரவு பெற்றிருக்கிறார்களோ அதுபோன்று தமிழர்களுக்கு எதிராக, தமிழ் இனத்திற்கு எதிராக செய்கின்ற லைக்கா நிறுவனம் செய்கின்ற தவறுகளை சுட்டிக்காட்டி நாங்களும் நீதிமன்றத்தின் மூலமாக அவர்களுக்கு எதிராக வழக்கு தொடர்வோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.